8A பதிவேடை கண்டிப்பாக நாம் கேட்கணும். அப்போது 8A பதிவேடு என்பது சர்வே சட்டம் செக்ஷன் 8ல் ஏ, சர்வே சட்ட ரூல்ஸில் 8A, அது சட்டத்தில் இல்லை, ரூல்ஸில், விதிகள் இல்லை, அது ரூல்ஸில் அதை பாதுகாத்து மெயின்டெனன்ஸ் சர்வேயில் நடக்கிற மாற்றங்களை, அதாவது பராமரிப்பு சர்வேயில் நடக்கின்ற உட்பிரிவுகளை பாதுகாத்து வைக்க வேண்டும், அது சம்பந்தமான கோப்புகளை ஒருங்கு பண்ணி வைக்க வேண்டும் என்று சொல்கிறது தான் அந்த ரூல்ஸில் இருக்கிற 8A. அதனால் அது 8A பதிவேடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதன் அடிப்படையில் அந்த 8Aவோட நம்பர் அந்த எஃப்எம்பியில் இருக்கும். அதற்கு பிறகு அரசு நிலங்களை ஒப்படை செய்கிறது. 1 ஏக்கர், 2 ஏக்கர், அப்புறம் 10 சென்ட், 5 சென்ட் வீட்டு மனையெல்லாம் ஒப்படை செய்கிறது. அப்படி ஒப்படை செய்யும் பொழுதும் ஒரு நில அளவையர் எந்த இடத்த ஒப்படை செய்கிறாங்க அப்படின்னு பர்டிகுலராக சிகப்பு கலர் மையில் அதை வரைஞ்சிருக்கணும். ஒப்படை செய்கிற இடத்த அந்த படத்தில் வரையாமல் ஒப்படை நடக்கக்கூடாது. அப்போ அப்படி படத்தில் வரையும் பொழுது அந்த அசைன்மெண்ட் ஆர்டரோட நம்பர் அதில் இருக்கும். இப்போ உங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அசைன்மெண்ட் பட்டா இல்லை, இது போன்ற நேர்வுகளில் அந்த புலப்பட புத்தகத்தில் அந்த அசைன்மெண்ட் ஆர்டர் நம்பர் அதில் இருக்கும். அதை நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. லேண்ட் அக்விசேஷன், நில ஆர்ஜிதம் நடக்குது. அப்போ நில ஆர்ஜிதம் நடந்து ஒன்றுக்கு மேற்பட்ட நம்பர்களை கிளப் பண்ணி புறம்போக்காக மாற்றுவாங்க. ரைட்டுங்களா? அதற்கும் அந்த கெசட் நம்பர், நில ஆர்ஜித நம்பர் எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அந்த பேனால, பென்சிலில். அப்போது அப்போ நில ஆர்ஜிதம் சம்மந்தப்பட்ட சம்பவங்களை நாம் வந்து அந்த புலப்படத்தின் மூலமாக நாம் அந்த குறிப்புகளின் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பழைய சர்வே எண்ணுக்கு புதிய சர்வே எண் மாற்றிருப்பாங்க. சில ஊர்லெல்லாம் வந்து நில உடைமை மேம்பாடு முன்னாடி 12ஆம் நம்பர், அதுக்கப்புறம் மொத்தமாக 12லேயே இருக்காது, 118ன்னு போட்டிருப்பாங்க. அதன் சம்பந்தப்பட்ட குறிப்பும் அதில் எழுதியிருப்பாங்க, நம்பரே மாறி இருக்கு அப்படின்ட்டு. சில இடங்களில் வடிவ பிழை இருக்கும். அளவு பிழை கிடையாதுங்க, வடிவ பிழை. பூமியில் இடம் வட்டமாக இருக்கும், படத்தில் இடம் சதுரமாக இருக்கும். இப்போ அதை ஒரு வரையணும், மாற்றி வரைஞ்சிருப்பாங்க. வடிவ பிழையை கோர்ட்டு உத்தரவுப்படி மாற்றி வரைஞ்சிருப்பாங்க. நீங்கள் சென்னையில் வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு கீழே புவனேஸ்வரி நகர்னு ஒரு நகர் இருக்குது. அப்பா வடக்கிருந்து தெற்க போட்டிருப்பார், அப்பா இறந்துடுறாரு, புள்ள வந்து இப்போ கிழக்கிருந்து மேற்க லேஅவுட் போட்டிருப்பார். 1ஆம் நம்பர் பிளாட், இப்படி ஒரு 4 பேருக்கு பிளாட்டு, இப்படி ஒரு 4 பேருக்கு பிளாட். ஒரு நாள் காலையில் ஒரு வீட்டுக்காரன் கதவை திறக்கிறான், திறக்க முடியல. ஏன்னா பக்கத்து இடத்துக்காரன் இது ஏன் இடம்னு காம்பவுண்டு கட்டிட்டான், வீட்டுக்குள்ளேயே மூட்டிட்டாங்க, மேலே ஓட்டை உடச்சிட்டு வராங்க. இப்படி திறக்கிறான், ராத்திரியோட ராத்திரியாக பர்மனெண்ட்டாக ஒரு சோறு போடுவாங்களா, டெம்பரரி சோறு, காம்பவுண்ட் சோறு, இந்த ஆலோ பிரிக்கில் போட்டான். கேட்டால் இந்த பத்திரப்படி இது ஏன் இடம், அந்த பத்திரப்படி அது ஏன் இடம், ரெண்டு பிரச்சனை வந்துருச்சு. அப்போது இப்போ நீதிமன்ற தீர்ப்பில் இந்த இடத்த வந்து வடிவப்பிழையை அளக்க வேண்டியது வந்து போச்சு. அப்போ வளர்ந்து இப்போ ஆல்ட்ரு பண்ணி வேலை செய்யும்போது அப்போ அது போன்ற நேர்வுகளில் அப்போ அந்த இடத்துல ஒரு உத்தரவு இருக்கும். அப்போ நீங்கள் புலப்படத்தில் அளவு பிழைகள், வடிவ பிழைகள், நில ஆர்ஜிதங்கள், உட்பிரிவு மாற்றங்கள், ஒப்படைகள், இவ்வளோ விஷயங்களுக்கும் உங்களுக்கு அங்கே வந்து நடக்கும். கடலூரில் ஒரு 200 வீடு இலவச பட்டா கொடுத்துட்டாங்க. அந்த அனாதீன நிலத்தில் 200 வீட்டுக்கு உட்பிரிவு பண்ணி சர்வே நம்பர் 1 2 3 ரூட்டெல்லாம் போட்டு டிராயிங்கு ஒப்படை கொடுத்துட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, டிராயிங் எப்பம்பி படி ஒப்படை டிராயிங் போட்டு எப்பம்பி கொடுத்துட்டாங்க. ஆனால் அங்கே போய் அனுபவித்தவங்க கிழக்கு மேற்கா ரோடு இருக்குது, ஆனால் வடக்கு தெற்கா ரோடை போட்டு அவங்க ஒரு டிசைனில் உட்காந்துக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள பூமியை பிரிச்சுக்கிட்டாங்க. அது இந்த மெயின் ரோடு தலைப்பில் போய் நுழையிறதுக்காக, அந்த முன்னாடி போய் தலைப்பில் நுழையிறதுக்காக அது ஒரு 20 வருஷமாக ஆகிப்போச்சு. இப்போ இது தூய பட்டால ஏற்றணும். இது ஒரு தூய பட்டால கணக்கில் ஏறவே இல்லை, அனாதீனம்னே இருக்குது. இவங்க தூய பட்டா கேட்குறாங்க, அந்த ஒப்படை பட்டா இதில் போய் முட்டுது. இவன் அனுபவத்துக்கும் இதுக்கும் சரியில்லை. அப்புறம் இது பிரச்சனையாக முறையாக எழுதி அதுக்கப்புறம் கலெக்டர்கிட்ட நாங்கள் சொல்லி, அப்புறம் பழைய பட்டாவை கேன்சல் பண்ணி இப்போ பூமியில் இருக்கிறதுபடியே வரைஞ்சி கொடுக்க சொல்லி அதுக்கான கட்டணங்களை எல்லாம் வசூல் பிரித்து குடியிருப்பு சங்கமாக கட்டி அதன் பிறகு மாற்றுறாங்க. அப்புறம் இது போன்ற நிறைய இடங்களில் அனுபவத்திற்கு ஏற்ற மாதிரி கூட மாற்றுற மாதிரி வந்துடும். அப்போ உருவமே மாறுது வரைபடங்கள். அப்போ புலப்படம் ரொம்ப முக்கியம். அளவு பிரச்சனைகளில், வடிவ பிரச்சனைகளில் ரொம்ப முக்கியம். நிறைய மாற்றங்கள் அதுவும் தகவலை சொல்லும். இதில் இருக்காது, அதுவும் புலப்படமும் தகவலை சொல்லும் என்பதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இதுவே நத்தமாக இருந்தால் நத்தம் படம் ரெகுலர் புலப்படத்தை விட நத்தம் புலப்படம் வேறு மாதிரி இருக்கும். குடியிருப்புகள் இருந்தால், கட்டிட பகுதிகள் இருந்தால், எந்த இடத்துல வீடு இருக்கோ அந்த இடத்துல அந்த கோடு கோடா கோடு கோடா போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும், ஓ கோடு கோடா போட்டிருக்கிறாங்க, அப்போ அந்த இடத்துல அந்த காலத்தில் குடியிருப்பு இருந்ததுன்ட்டு. அப்போது நத்தம் பட்டால காலி நத்தம், நத்தம் பட்டால புறம்போக்குன்னு ஆக்கிட்டு போயிட்டாங்க. நிறைய பேருக்கு புறம்போக்குன்னு ஆக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் அங்கே குடி இருந்ததுக்கு வீடு இருந்ததுக்கு அவனே அடையாளம் போட்டு வச்சுருக்கான். புலப்படத்தில் ஆள் இருந்திருக்காங்கன்னு அடையாளம் காட்டுது, நத்தம் கணக்கில் புறம்போக்குன்னு காட்டுது. ரைட்டுங்களா? அப்போ இந்த ஆவணத்தை வச்சு இது மாதிரி தப்பாக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை தீர்க்கலாம். இப்படி தமிழ்நாட்டில் புலப்படங்களும் மிகப்பெரிய அளவில் அச்சடிக்கப்பட்ட புலப்படம், ஆன்லைன் புலப்படம் கிடையாது, அச்சடிக்கப்பட்ட புலப்படம். அந்த அச்சடிக்கப்பட்ட புலப்படத்தில் ரைட் சைடு கீழே கார்னரில் லேடர் பாயிண்ட்ஸ் இருக்கும்.
அச்சடிக்கப்பட்ட புலப்படத்தில் ரைட் சைடு கீழே லேடர் பாயிண்ட்ஸ் இருக்கும். லேடர்னா ஏணின்னு அர்த்தம். ஏணினா என்ன? கீழே இருந்து மேலே போகிறது. அப்போ அந்த படம் பார்த்தீங்கன்னா, அச்சடிக்கப்பட்ட படம் பார்த்தீங்கன்னா, லேடரை பார்த்தீங்கன்னா வரிசையாக ஒரு 3 கோடு 3 கட்டம் போட்டு எண்கள் போட்டிருக்கோம். மேலேருந்து படிக்கக்கூடாது, கீழேருந்து படிக்கணும். கீழேருந்து படிக்க தெரியணும். பார்த்தா கீழே ஏன்னு இருக்கும், ரைட்டாக? நடுவில் ஏதோ ஒரு நம்பர் போட்டிருக்கோம், அடுத்து பின்னு இருக்கும். இல்லை 2 நம்பர் போட்டிருக்கோம், அடுத்து பின்னு இருக்கும், அடுத்து சின்னு இருக்கும். இது கீழேருந்து ஏ இப்படி படிக்கும்போது அந்த பக்கம் அந்த புலப்படத்தில் ஏ பி சி பாயிண்ட் இருக்கும். அப்போது இதுக்கு பேர் வந்து பயணம்னு அர்த்தம், டிராவல்ஸ் சர்வேன்னு அர்த்தம். நீங்கள் ஏலேருந்து பியை நோக்கி ட்ராவல் பண்ணணும்னு அர்த்தம். அப்போ ஏலேருந்து பியை நோக்கி போகும்பொழுது ஏக்கும் பிக்கும் நடுவில் எவ்வளோ மீட்டர் இருக்குன்றத அங்கே அளவில் போட்டிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அங்கே ஒரு அளவு போட்டு இத்தனாவது மீட்டரில் நாங்கள் ஒரு கல் வச்சுருக்கோம்னு காட்டியிருப்பாங்க. ரைட்டுங்களா? இது புலப்படம். இது வந்து கொஞ்சம் தொழில்நுட்பம், சர்வே தொழில்நுட்பம்னு வச்சுக்கோங்க. ஆக ஒரு புலப்படத்தில் என்ன தகவல்கள் கிடைக்குது? உத்தரவுகள் எல்லாம் கிடைக்குது. அளவு சரியா. இப்போ ஒருத்தருக்கு சர்வே பிரச்சனை, அளவு பிரச்சனை, சார் எனக்கு 10 சென்ட் குறையுது சார்னா இந்த டிராவர்ஸை செக் பண்ணால் இதில் 10 சென்ட் இருக்குது. என்னது இதில் 10 சென்ட் இருக்குது அப்படின்னா தாராளமாக சார் நீங்கள் டிராவர்ஸை கணக்கு பண்ணிங்கன்னா, இந்த லேடரை கணக்கு பண்ணிங்கன்னா 10 சென்ட் வருது சார், அதனால் நீங்கள் பட்டாவில் 10 சென்ட் கூட்டி போடுங்கன்னா தாராளமாக போட்டுருவாங்க. அப்போ ப்ரேயர் எழுதும் போது அவங்க ஆவணத்தை வச்சே அவங்கள அடிக்கணும். அவங்க 10 சென்ட் குறைஞ்சி போச்சு ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஆவணத்தை வச்சே நீங்கள் அடிக்கணும். அப்போ அதற்கு புலப்படம் மிக இன்றியமையாத ஒரு முக்கியமான ஆவணமாகிறது என்பதை புரிஞ்சுக்கணும். அடுத்ததா கிராம கை சிட்டா கணக்கு. சிட்டா கணக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லா கிராம நிர்வாக அலுவலகத்திலையும் சிட்டா கணக்குன்னு ஒரு புத்தகம் இருக்குது. சார் சிட்டானா ஏதோ சிட்டை சார் அப்படின்னு நினைக்காது. பட்டாவுக்கு தாய் சிட்டா என்னது அந்த காலத்தில், இப்போ கம்ப்யூட்டரில் ஆகி போச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பட்டா ஒரு ரிப்போர்ட் கார்டு போல. ஒரு பையன் கையில் ரிப்போர்ட் கார்டு கிடைச்சா அவன் மார்க்கை திருத்தி அப்பா கையில் போய் கைது வாங்கிட்டு வந்துடுவான். மார்க்கில் ஒட்டு வேலை பார்ப்பான். 17 71 மாற்றிடுவான், 17 77 மாற்றிடுவான். அப்படிலாம் இருக்கும் மாத்திரை. அதில் ஏன்னா கை. அப்போ அதே போல் பட்டா என்பது மக்கள் கையில் கொடுக்கப்படுற ஆவணம். இந்த மக்கள் மக்களும் இருக்கிறார்கள், மாக்களும் இருக்கிறார்கள். இந்த மக்களில் ஒளிந்து கொண்டிருக்கின்ற மாக்கள் அதனை திருத்த ஆரம்பித்து விடுவார்கள். அப்போது அந்த பட்டாவை நீங்கள் நம்பி ஒரு சொத்தை வாங்க முடியாது பழைய காலத்தில். அப்போது அந்த பட்டாவை இருக்கின்ற தகவல்கள் உண்மைதானா என்று பார்ப்பதற்கு ஒரு பதிவேடு வேண்டும். அந்த பதிவேட்டிற்கு பெயர் தான் சிட்டா. அந்த பதிவேட்டிற்கு பெயர் தான் சிட்டா. எப்படி ஒரு பள்ளிக்கூட மாணவனின் மதிப்பெண்கள் பள்ளிக்கூட லெட்ஜரில் இருக்கிறதோ அதுபோல சிட்டா என்பது ஒரு பதிவேடு. சிட்டா என்பது ஒரு பதிவேடு. இது அப்போ என்னன்னா பட்டாவை அது கட்டுப்படுத்துகிறது. இப்போ பத்திரத்தை ஈசி போட்டு பார்த்து கட்டுப்படுத்துகிறோம், காப்பி ஆஃப் the document போட்டு உண்மையான்னு பார்க்குறோம்.